அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இரண்டு கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரண்டு கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது மகளிர் உரிமை தொகை பெற ஒரே குடும்பத்தில் உள்ளவர்களும் புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பிக்கின்றனர். பெற்றோருடன் இல்லாமல் ஒரே வீட்டின் வேறு தளத்தில் அல்லது தனியாக வசிப்பவருக்கு புதிய கார்டு வழங்குவதில் ஆட்சேபம் இல்லை. ஆனால் விண்ணப்பதாரர்களின் வீடுகளை ஆய்வு செய்ததில் ஒரே முகவரியில் வசிக்கின்றனர். இரண்டு மூன்று கேஸ் இணைப்புகளும் உள்ளன. இதனை தடுப்பதற்காகவே மின் கணக்கீடு அட்டை, சொத்து வரி ரசீது ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். எனவே பொது விநியோக திட்ட இணையதளத்தில் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கும் போது திருமணச் சான்று, சமையல் சமையல் கேஸ் சிலிண்டர் ரசீது, ஆதார் நம்பர் போன்றவற்றை பதிவேற்றம் செய்ய வேண்டும். அதன்படியே புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணிகளில் அதிகாரிகள் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் ஆய்வுக்கு செல்லும் போது கரண்ட் பில் அட்டை, சொத்து வரி ரசீது போன்றவற்றையும் கேட்டு வாங்கி பரிசோதிக்கிறார்கள். புதிய கார்டுக்கு விண்ணப்பித்த பயனாளிகள் தகுதியான நபர்களா என்பதை உறுதி செய்யவே இந்த கரண்ட் பில் கார்டு, சொத்து வரி ரசீது ஆவணங்கள் கேட்கப்படுகின்றன. தனி வீட்டில் வசிப்பவர் கேஸ் ரசீது வழங்கினால் போதுமானது. ஒப்புதல் அளிக்கப்பட்ட பயனாளிகளுக்கு விரைவில் புதிய கார்டுகள் வழங்கப்படும். இப்படி ஆவணங்களை பதிவேற்றம் செய்ததுமே சம்பந்தப்பட்ட விண்ணப்பதாரரின் முகவரியில் உணவு வழங்கல் அதிகாரிகள் ஆய்வு செய்து தனி கிச்சனில் வசிப்பதை உறுதி செய்து புதிய ரேஷன் கார்டு வழங்க பரிந்துரை செய்வார்கள். அதற்கு பிறகு ரேஷன் கார்டு வழங்க ஒப்புதல் அளிக்கப்படும். இந்த பணிகள் அனைத்துமே முப்பது நாட்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.